அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்த மட்டில் குமரி கடலில் நீடித்த சுழற்சியானது, அதாவது குமரிக்கு குமரிக்கு அதாவது குமரி அருகே நீடித்த சுழற்சியானது வலு குறைந்து முற்றிலுமாக செயலிழந்து விட்டது. அதே போல் வட மாநிலங்களில் உயரழுத்தம் நீடித்து வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக வங்கக்கடலில் சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. அது அந்தமானுக்கு தெற்கு பகுதியில், அதாவது அந்தமானுக்கு தெற்கு கடலில் உருவான சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு நோக்கி நக நகரக்கூடும். இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக அது மேற்கு நோக்கி அரபிக்கடலுக்கு அரபிக்கடலுக்கு செல்ல வாய்ப்பு தென்படுகிறது. அல்லது மற்றொரு வாய்ப்பு பொறுத்த மட்டில் அது புயலாக வலுவடையுமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை நமது சேனலில் வெளியிடப்படும். நேற்று நேற்று அதிகாலை, அதாவது நேற்று காலை எட்டரை மணி வரை அதிகபட்சமாக, அதாவது அதிகபட்ச மழையாக காயல அது காயல்பட்டினம், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம் பகுதியில் தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. அதே போல் தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வெள்ள பாதிப்பு, அதாவது தென் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தற்சமயம் கிடைத்த தகவல் படி திரு அது தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும், அதே போல் இன் அதே போல் நெல்லை, தூத்துக்குடியில் இன்று டிசம்பர் பத்தொம்போதாம் அது டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி பொறுத்த மட்டில் பொது விடுமுறை பொது விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் இலங்கை நோக்கி நகரும் காற்று சுழற்சியானது புயலாக வலுவடையுமா, அது புயலாக வலுவடையுமா என்று இப்போது அறிவிக்க இயலாது. தொடர்ந்து நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் ஆங்காங்கு தான் மழை பொழியும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் ஒரு சில இடங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழை கொடுக்கும். கொங்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே அதாவது கொங்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசானது முதல் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். ஆங்காங்கே கனமழை பதிவாகும். தென் மாவட்டங்களில் கனமழை தொடரும். அதாவது தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியில் ஒரு சில இடங்களில் கனமழை பொழியும். புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். தென் மாவட்டங்களில் அதற்கு படிப்படியாக மழை குறையும். தமிழகத்தில் மழை படிப்படியாக குறையும். அதே போல் இலங்கை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மாங்குளம், புளியங்குளம், அமரிவயல், திரிகோணமலை, மட்டக்களப்பு, கல்முனை, அம்பாறை, அம்பன்தோட்டா, அனுராதபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை பொழியும். ரத்னபுரி, நுவரெலியா உள்ளிட்ட தெற்கு இலங்கையில் ஓ அது ஓரிரு இடங்களில் கனம் கனமழை பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் மழை பதிவாகும் இடத்தில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாகும். மூடு பனி பொறுத்த மட்டில் இருபத்தி ஓராம் தேதி வரை குறைவான இடங்களிலும், இருபத்தி ரெண்டு முதல் பல்வேறு மாவட்டங்களில் அதிகாலையில், அதாவது மூடு பனி அதிகாலையில் பதிவாகும். தினசரி இரவு அதிகாலையில் குளிரின் தாக்கம் அதிகரித்து தான் பதிவாகக்கூடும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தென் மாவட்ட விவசாயிகள் அதாவது தற்சமயம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும். மீண்டு வர இறைவனை வேண்டிக்கொள் அதை இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். விவசாயிகள் அனைவரும் நமது சேனலில் இருந்து அறிக்கை வரும்போதெல்லாம் கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தெரியாத பிற விவசாயிகளுக்கு, விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய அதாவது அறிமுகம் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்தமட்டில் தமிழக கடலோர பகுதி பொறுத்தவரை, அதாவது தென் தமிழக கடலோர பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா, குமரி கடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அரபிக்கடல் பொறுத்தமட்டில் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சில நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நம் அதை நான் பதிவு செய்யும் போது ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.